காலை நல்லா வச்சு தள்ளி விடுவாங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. காலை வணக்கம் மக்களே. இப்போது L4 L5 C4 C5 நான் எப்படி என்ன பண்ணுறேங்கிறத நீங்கள் தெளிவாக நீங்கள் பாருங்கள். நீங்கள் மாணாக்கர்களெல்லாம் காலை மறுபடியும் காலை வணக்கம் மக்களே. நீங்கள் எல்லாம் தெளிவாக என்னுடைய வீடியோவை கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்கும், நல்லா இருக்கும் மக்களே. நீங்கள் அற்புதமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நீங்கள்லாம் பயிற்சி, உங்களுக்கெல்லாம் பயிற்சி தான் கொடுத்துட்ருக்கிற மக்களே. நீங்கள்லாம் பார்த்து இந்த கலை என்னோட அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவை நான் நேரடி காணொலியாக உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்துட்ருக்கிற மக்களே. தம்பிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம், எவ்வளோ நாள்ப்பா உங்களுக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது? தம்பிக்கு வந்து 3 வருஷமாக இந்த பிரச்சனை, L4 L5 C4 C5 பயங்கரமான வலி. இந்த வலி வந்துன்னா இதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஒரு நண்பர் சொல்கிறார் வீடியோவில், இந்த அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும், இந்த வலியெல்லாம் எனக்கெல்லாம் இருந்து ரொம்ப பயங்கரமாக இருந்ததுன்னு சொல்லி அவர் கமெண்ட் பண்ணிடுறார். அந்த மாதிரி இந்த வலி இருக்குன்றவங்களுக்கு தான் தெரியும். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதனுடைய வலிகள் உணர்வுகள்லாம் அவன் தான் தெரியும் மக்களே. இதை பாருங்க, நான் என்ன செய்கிறேன் ஆரம்பத்தில் ஏன் வந்து தொப்புள்ள எண்ணெய் வைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, தொப்புள் கொடி வழியாக இந்த எண்ணெய் உள்ளார உள்ளார ஃபார்ம் ஆகும், உள்ளார போகும். போச்சுன்னா 72,000 நாடி நரம்புகளுக்கும் சென்றடையும் மக்களே. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாய் வயிற்றுல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகி குழந்தை வளருதுன்னா அந்த தாய்க்கு உணவு அந்த ஊட்டுறது கிடையாது. அந்த தொப்புள் கொடி வழியாக தான் அதுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து விதமானதும் அதில் இந்த 72,000 நாடி நரம்பு அந்த குழந்தைகளுக்கு போய் சென்றடையும். இந்த குழந்தை நல்லா வழியாக நல்லா வளரும் மக்களே. அதற்காக தான் அந்த தொப்புல எண்ணெய் வைக்கிறேன். நீங்களும் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எப்போ இருப்ப சும்மா சாதாரணமாக அதிகமான உஷ்ணமாயிட்டா ராத்திரியில் படுக்கும்போது ஒரு 2 சொட்டு விளக்கெண்ணெய் எடுத்து தூக்கி வச்சிங்கன்னாக்க அந்த வெளியெல்லாம் போயிடும் மக்களே. இந்த உஷ்ணத்தினால வர வெளியெல்லாம் போயிடும். நீங்கள் வந்து நல்லா ஒரு சிறப்பாக நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள் மக்களே. எந்த விதமான இது வந்து ஒளிவு மறைவுங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது மக்களே. அற்புதமாக இந்த சிகிச்சையை நான் சிறப்பாக செய்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து கவனமாக என்னென்ன செய்கிறேன், 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டக்கூடிய ஒரு கலை இது. ஆனால் எங்கெங்கே என்னென்ன செய்கிறேன், எப்படிலாம் பண்ணுறேன் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் மக்களே. ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் பார்த்து நீங்களும் அதை தேடி வரணும். ஆனால் என் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. யாரும் புதியவராக இருந்தால் பண்ணிவிடுங்க, பழையவர்கள் தேவையில்லை. உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடியோ உங்களுக்கு மக்களே. காலை நேரத்தில் உங்களுக்கு நான் என் இடத்துல நீங்கள் அனைவரும் உங்களை வந்து வர வச்சு நான் பண்ணனாக்கா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சிரமம் இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியாகவே பார்க்கலாம். இப்போ அந்த அளவுக்கு எங்கள் காலத்தில் அதெல்லாம் கிடையாது மக்களே. இந்த மாதிரி ஒரு வீடியோ காணொலியெல்லாம் இப்போல்லாம் கிடையாது. அங்கேயே எடுக்கணும், எடுத்து இது பண்ணணும், படமாக எடுக்கலாம். இப்போல்லாம் அப்படி இல்லை. இங்கே செய்கிறது அப்படியே நேரடியாக உங்களுக்கு லைவாகவே உங்களுக்கு தெரியும் மக்களே. இப்போ என்ன கொஞ்ச நாள் இப்போ வர்றேன், ஒரு 2 வீடியோ எடுத்துகிட்டு உடனே உங்களுக்கு லைவ் போடுறேன். நீங்கள் பாருங்கள் என்னென்ன நேரடியாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்றாக தெரியும் மக்களே. நல்லா ஒரு சிறப்பாக இந்த வீடியோஸ் இது. தம்பி சொல்கிறாங்க, இது வந்து வருமா பண்ணுற இடத்துல வந்து சாதாரணமாக தேங்காய் எண்ணெயை போட்டு இது பண்ணுறேன்னு சொன்னாங்க. அது ஒன்று இதை ஒழிக்கிறதுக்காக. இது வந்து மக்களே, இது மூலிகை எண்ணெய். இது எங்கிட்ட ஏகப்பட்ட மூலிகைகளால் வலி நிவாரணி, தழுதா இலை, நொச்சி இலை, அடாத்தோட இலை, அடுத்தபடியாக வந்து உங்களுக்கு நல்ல வேலை, நாய் வேலை மக்களே, தரணி, உங்களுக்கு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நிறைய இலை மூலிகைகள் மக்களே. வலி நிவாரணி வேலிப்பருத்தி, வேலிப்பருத்தினா உத்தாமணி மக்களே, பெரண்டை, உங்களுக்கு முடக்கரத்தான், இந்த மாதிரி உள்ள பல விதமான மூலிகையிலே உங்களுக்கு நான் போட்டு எடுத்து அதை காய்ச்சி பக்குவமாக அதை மெழுகு பதமாக காய்ச்சி எடுக்கணும் மக்களே. வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், பொங்கெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகு எண்ணெய், மற்ற மாதிரி ஒரு 5 எண்ணெய்களை நீங்கள் அதை சேர்த்து அதை பண்ணீங்கன்னா போதும் மக்களே. நல்லா அற்புதமாக நீங்கள் வந்து அந்த அது குரு மூலியமாக தான் நீங்கள் கற்றுக்கணும். மெழுகு பதமாக காய்ச்சணும் அந்த தைலத்தை. அந்த தைலம் காய்ச்சறதில்ல அதோட அந்த எலும்பொட்டி அந்த இலைகளும் அதில் போட்டு எடுத்து காய்ச்சி எடுக்கிறோம். இதெல்லாம் மலைகள்லாம் போய் தேடி இதெல்லாம் வந்து இங்கே நாட்டுப்புறத்தில் கிடைக்கும். பட் அந்த எலும்பொட்டி இந்த இலைகள்லாம் வந்து வெளியில் மலைகளை போய் கொல்லிமலை, ஜவாது மலை, பர்வத மலை, மகாதேவன் மலை, நான் இந்த மாதிரிலாம் பார்த்து மலையெல்லாம் போய் தேடி இதெல்லாம் கொண்டுட்டு வந்து தான் அந்த மூலிகைகளை போட்டு சரியாக காய்ச்சுறோம். இது என்னுடைய சொந்த தயாரிப்பில் எண்ணெய் தொடர்பான வெளிகள் போகும் மக்களே. நல்லா தெளிவாக பாருங்கள். நான் எதையும் நான் வந்து உங்கள்கிட்ட நான் எதையும் நான் மறைக்கல மக்களே. நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிங்க. என் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மூலிகை என்னென்னலாம் செய்கிறோம் நீங்கள் கேளுங்க. இது என்ன மூலிகை சொல்கிறீங்களே சாமி, நீங்கள் வந்து இதை அந்த என்ன மூலிகை அது எப்படி இருக்குன்னு கேளுங்க. அது ஒரு நாளைக்கு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போடுறேன். தைலம் காய்ச்சதல் எப்படி அப்படின்னு என்னென்ன மூலிகைலாம் கொண்டு வரேன், என்னென்னலாம் செய்கிறேன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
என் கலை என்னோட அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் வந்து உங்களுக்கு இந்த கலையை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் மக்களே. யாருமே மருத்துவம் சார்ந்த சில வீடியோக்கள் எல்லாம் போட்டோம்னா சரியா நீங்கள் யாரும் அதை வந்து சரியா அதை வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துருவாங்க. ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட 90 விழுக்காடு இந்த L4 L5 C4 C5 சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை 90 விழுக்காடு மக்களுக்கு நிறையாக இருக்கிறது. இதுக்கு வந்து ஆப்ரேஷன் போனால் ஆப்ரேஷன் சரியாக இல்லை. இந்த தண்டுவட பாதிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு இது அது சரியா ஆப்ரேஷனில் வராது. அதுதான் சொல்லியிருக்காங்க மக்கள், அந்த காலத்தில் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க மக்களே. அரும்பு கோணிடில் அது மனம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என்ன செய்வோமே அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அரும்பு கோணலாக இருந்தால் வாசனை இருக்கும், கரும்பு கோணலாக இருந்தால் சாறு வரும், வெள்ளம் வரும், பாகு வரும். இரும்பு கோணலாக இருந்தால் அப்படியே நெருப்பில் போட்டு வாட்டி ஒரு தட்டு தட்டினா நிமிர்ந்துடும். நான் நரம்பு கோணலாயிட்டா அதை நிமித்த முடியாது. அது வர்மத்தினால தான் அதை செஞ்சு அதை சரி பண்ண முடியும் மக்களே. நன்றாக ஒரு புரிதல் இருக்கட்டும் உங்கள்கிட்ட மக்களே. அதனால பாருங்க, என்னுடைய நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். சரியா, நீ வந்து கரெக்டாக பண்ணீங்க, நான் சொல்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்களே சரி பண்ணிக்கலாம் மக்களே. நீங்களும் நாளைக்கு உங்களுக்கு இந்த கலை உங்களுக்கு நீங்கள் படிச்சுட்டு தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்நாளையில் வறுமைங்கிறது வராது. ஆமாம், வறுமைங்கிறதே உங்களுக்கு வராது. மன்னனின் மாசற கற்றோனின் சீர்தூக்கின் மன்னருக்கு தந்தேசமெல்லாம் சிறப்பு, கற்றோருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு. அந்த கலை இருந்ததுன்னா நீ உலகத்தையே சுற்றி விடலாம் மக்களே. என்ன, நான் சுத்தாத நாடுகள் இல்லை, நிறைய நாடுகள் சுற்றி வந்துட்டேன். என்ன, என்னுடைய கலையினால தான். டிக்கெட்டு நான் வாங்கினது கிடையாது, அதெல்லாம் அவங்களே டிக்கெட் போட்டு அவங்களே கொண்டு போய் கை நிறையா நிறைய பணத்தை பாக்கெட்டில் பணத்தை கொடுத்து பாக்கெட் செலவுக்கு பண்ணி பணமெல்லாம் கொடுத்து அங்கே போய் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வரும்போதும் கை நிறைய பணத்தை கொடுத்து நான் எதுவுமே கேட்க மாட்டேன் மக்களே. அங்கே எல்லாமே அவங்களே செய்து அவங்களுடைய நோய்களை தீர்த்து வைக்கிறேன். என்ன, அதனால் இந்த மாதிரி மக்கள்லாம் செய்வாங்க. நீ இந்த கலையை நன்றாக பாருங்க, நல்லா இருக்கும். பார்த்து நீங்களும் 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. நல்லா படிச்சுட்டு நீங்களும் 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. அப்போதான் நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமான சித்தர்களுடைய கலை அழிஞ்சு போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. தம்பிக்கு வந்து இந்த என்கிட்ட இதனாலேயே கேஸ்ட்ரிக் பிரச்சனைலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து எல்லாமே சரியாகும், வர்மத்தில் சரியாகும். அதுக்கு சில மருந்துகள்லாம் இருக்குது, பண்ணிடலாம். ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஓம் என்ற மலக்கட்டை கழிய வைத்தால் இந்த உடல் உள்ள உபாதையெல்லாம் ஓடிப்போச்சு. தான் என்ற சிறு நீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு.
கூமன்ற உமிழ்நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டில் உள்ள பகையெல்லாம் குறைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் களங்கமற்றால் கொல்ல வந்த காலனியை வெல்லலாமே. மக்களே, உங்களுக்கு மருந்து சொல்லிட்டேன். ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்? காலையில் போனீங்கன்னா மலச்சிக்கல் இல்லாமல் போனீங்கன்னா அப்படி சுகப்பிரசவம் மாதிரி அப்படி போனீங்கன்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே பாத்ரூமில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்துடணும், சரியா? கேஸ்லாம் இருக்கக்கூடாது உடம்புல, அதெல்லாம் என்ன பண்ணணும்? மலத்தை அப்புறம் மூத்திரம் வந்து தெளிவாக போகணும், பன்னீர் மாதிரி போகணும். சொட்டி சொட்டிக்கிட்டு நீர் சுளுக்கு மாதிரி ட்ராப் ட்ராப்பாக வரும், அல்லது மஞ்சளாக வரும், இல்லை ரத்தமாக வரும். இந்த மாதிரிலாம் அது வரக்கூடாது. பன்னீர் மாதிரி தெளிஞ்சு வேகமாக ஃபோர்ஸாக போகணும் மக்களே. அடுத்தபடியாக கூமன்ற உமிழ்நீர், உங்களுடைய எச்சல் அப்படியே பச்சை தண்ணி மாதிரி இருக்கணும். கட்டியாகவும் மஞ்சளாகவும் ரத்தமாகவும் இப்படிலாம் இருக்கக்கூடாது. இது மூணும் சரியாக இருந்தால் தான் வாத பித்த சிலேத்மம் மக்களே. இது மூணும் சரியாக இருந்ததுன்னா யமன் கிட்ட வர மாட்டான். யமனை நீங்கள் வெல்லலாம், யமன் கிட்ட விட வரவே மாட்டான். இது மூணு பிரச்சனை இருந்தால் தான் உங்களுடைய யமன் வருவான். உடம்புல மலச்சிக்கல் வந்தாலே பல சிக்கல் உண்டாகும் மக்களே. நன்றாக தெரிஞ்சுக்கிங்க. இந்த கலையை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாமல் நல்லா தெளிவாக பாருங்க மக்களே. நல்லா தெரியும் உங்களுக்கு, புரிதெல்லாம் நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நல்ல ஒரு அற்புதமான வீடியோ, உங்களுக்கு நல்ல ஒரு உதாரணத்தோட உங்களுக்கு அந்த வீடியோவை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எடுத்துங்க. உங்களுக்கு ஒரு எங்கட எல்லாம் பார்க்குறவங்க எந்த ஒரு ஏதாச்சும் எடுத்துங்க மக்களே. ஒரு தாத்தா சொல்கிறான் உங்களுக்கு, இந்த கலை என்னோட போயிடக்கூடாதுங்கிறதுனால நல்லா தெளிவாக பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது நல்லாவே தெளிவாகவே தெரியும். இந்த L4 L5 இந்த நரம்பு இதில் தான் மக்கள் இருக்குது. பாருங்க, இந்த நரம்பு நல்லா இருக்குது. இந்த ஃபோர்ஸ் நிறைய இருக்குது மக்களே. நீங்கள் 1000 ஆண்டுகளும் வாழலாம் அப்படின்ற மாதிரி மூலிகையெல்லாம் இருக்குது. நான் இந்த வயசில் இவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறேன் அப்படின்னாக்கா காரணம் நான் நிறைய காய கல்பங்கள்லாம் எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் சாப்பிட்லாம், நல்லா இருக்கலாம் மக்களே, சிறப்பாக இருக்கலாம். நல்லா வந்து வீடியோவை என்னென்ன செய்கிறேன், எப்படி பண்ணுறேன். யோகாவில் காயகல்பம் பயிற்சின்னு ஒன்று இருக்குது. அது வந்து உங்களால் தான் முடியாது. நீங்கள் மூலிகை சாப்பிட்டு இந்த மூலிகையினாலே உடம்ப அப்படியே கல் தூண் மாதிரி நோய் இல்லாமல் பண்ணிக்கலாம். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வள்ளலார் சொன்ன மாதிரி உடம்ப கற்பூர தேகமாகவும் ஆற்றலாம், ஒளி உருவமாகவும் ஆக்கலாம். ஒளி திரேகம் உடம்புல உங்களை வெட்டினாக்க வந்து இறப்புங்கிறது கிடையாது, சாவு வராது உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் உடம்ப பண்ணிக்கலாம். மூலிகைலாம் நிறைய மூலிகைலாம் இருக்குது மக்களே. பண்ணுறது வரையும் நல்லா தெளிவாக நன்றாக பாருங்க, தெரியும் உங்களுக்கு.